Hey guys,
Hello friend, wanna come?
இன்னைக்கு சாட்டர்டே. ஸோ நாங்கள் என்ன சமைச்சு சாப்பிட போகிறோம் அப்படின்றத தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ப்ளஸ் கொஞ்சம் நம்ம வந்து கடலையும் போட்டுக்கலாம். ஸோ நாங்கள் நேற்று ஷாப்பிங் போயிருந்தோம். அப்போது நாங்கள் மீன் வாங்கிட்டு வந்தோம். உங்களுக்கு இந்த மீன் என்ன மீன்னு தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்களுக்கு மீன் பேர் என்னெல்லாம் தெரியாது. இது என்ன மீனுன்னு தெரியல. ஸோ நாங்கள் நேற்று கடைக்கு போயிருந்தப்போ வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது இந்த மீனை பற்றி ஐடியா இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், இது என்ன மீனாக இருக்கும் அப்படின்னு. இவர் தான் மீன் கட் பண்ண போகிறாரு.
Butcherman. <laughs>
மீன் வெட்ட போகிறேன். வெட் வெட்ட
Mean we mean weta polen. So means
I'm gonna cut the fish.
okay, mean wenda pota polen.
Oh my goodness. So சமைக்க ஆரம்பிக்கலாம். இன்னைக்கு வந்து மீன் குழம்பும் மீன் பொரியலும் செய்ய போகிறோம்.
So we are going to cook a <clears throat> fish korombe.
Fish குழம்பு குழம்பு.
Hey, kulam fish kulambe.
S. இவங்க காரமே சாப்பிட மாட்டாங்க. ஆனால் என் கூட வந்து சாப்பிட வச்சு சாப்பிட வச்சு இப்போ அவங்க என்னை விட நல்லா காரம் சாப்பிடுவாங்க. ஆனால் நான் சாப்பிட மாட்டேன். You know what I'm telling?
No.
That you don't eat much spicy before we get married.
Mm.
Now you started even eating like good spiciness, like you know amount of spicy.
Yeah. So now like I'm Indian. <laughs>
யாராவது பேச்சுலர்ஸ் பார்க்குறீங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் அம்மாக்கெல்லாம் போய் ஒரு பெரிய கும்பிடு போட்டுக்கோங்க. நல்லா உட்காந்து வீட்டில் சமைச்சு கொடுக்குறாங்கன்னு. இங்கே என்னடானா நம்மளே உட்காந்து சமைக்க வேண்டியதாக இருக்குது. அதை நம்மளே சாப்பிடணும். அது நமக்கும் பிடிக்காது. வீட்டிலலாம் அம்மாலாம் வந்து மீன் ஒரு மீனை கட் பண்ணி க்ளீன் பண்ணுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இவங்க கிட்ட கொடுத்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷமாவது ஆக்கிடுவாங்க. எனக்கு கட் பண்ண தெரியாது, பட் ஆனால் அவங்க கட் பண்ணி கொடுப்பாங்க.
Mm.
அது வரைக்கும் நல்லது.
So, so when my mom is seeing me cooking, he never be, she never believed that I can cook good.
ம்
Mm-hmm. Because she haven't seen me cooking. She said, ah, ah, you, how can you cook?
இவர் இந்த சிஸ்டர் வச்சு தான் வந்து கட் பண்ணுவார். சோமியம்மா இவங்களுக்கு நைஃப் வச்சு கட் பண்ண கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரு சிஸ்ஸர் வாங்கினோம். நண்டு வெட்டுறதுக்கு, அதுக்கப்புறம் ஃபிஷ் வெட்டுறதுக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு. மீன் குழம்பு வைக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் வதக்கி அரைச்சி குழம்பு வைப்பீங்களா, இல்லை நார்மலாக நம்ம வந்து வைப்பாங்கள்ல குழம்பு, சும்மா வந்து வதக்கிட்டு அதுக்குள்ளே வந்து புளி எல்லாம் ஊற்றி அந்த மாதிரி வைப்பீங்களா? நான் வந்து எப்பயுமே வந்து இந்த மாதிரி வெங்காயம், சீரகம், கடுகு, நாட் கடுகு, பெப்பர், சோம்பு கொஞ்சமாக, தக்காளி, அப்புறம் கொஞ்சமாக வந்து இஞ்சி பூண்டு எல்லாம் வந்து வதக்கி நல்லா வதக்கிடுவேன். வதக்கிட்டு அரைச்சி எடுத்துருவேன். அதில் வந்து குழம்பு வச்சா நல்லாயிருக்கும். கமெண்ட்ல ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி உங்களுக்கு எப்படி சமைக்க தெரியும், நீங்கள் இந்தியாவில் இருக்கும்போதே தெரியுமா சமைச்சு கற்றுக்கிட்டீங்களா, இல்லை இங்கே வந்து யூடியூப்லாம் பார்த்து கற்றுக்கிட்டீங்களா அப்படின்னு. இந்தியாவில் இருக்கும்போது எனக்கு அவ்வளோ சமைக்க தெரியாது, லைட் லைட்டாக சமைப்பேன் அவ்வளோதான். பட் ஆனால் என்னால் வாயில் வைக்க முடியாது. அப்புறம் இங்கே வந்துட்டு யார் சமைச்சு கொடுப்பா? அப்புறம் இங்கே வந்துட்டு ஃபுல்லாக ஒரு ஒரு வாரம் ரெண்டு வாரம்னும் போதெல்லாம் என்ன பண்ணுறதுனே தெரியல. மேகி சாப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் ஏன்னா சும்மா பாயில் பண்ணி சாப்பிட்றனால. அப்புறம் கடையில் கார்ன் வந்து விற்பாங்க, அது சாப்பிடுவேன், பழம் சாப்பிடுவேன். இப்படி தான் என் உயிரை வளர்த்திட்டு இருந்தேன் ஒரு மாசமா. அதுக்கப்புறம் எனக்கு அழுகையே வந்துருச்சு, என்னடா இது நம்ம இப்படி சாப்பிட்டுட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் தான் நம்ம சமைக்க ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி யூடியூப் பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டேன். ஆனாலும் எனக்கு ஒழுங்காவே வராது. டேஸ்ட்டு வந்து ஐயோ நல்லாவே இல்லையேன்னு சொல்லி நான் அழுவேன், எனக்கு சமைக்கவே தெரில எனக்கு. ஏன்னா இங்கே வந்து ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரெஸ்டாரண்ட் கூட்டிகிட்டு போவாங்க, இங்கே இங்கே உள்ள இந்தியன் சாப்பாடெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி இந்தியன் ரெஸ்டாரண்ட்டுக்கு நல்லாவே இருக்காது சில ரெஸ்டாரண்ட்லலாம். இங்கே வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு தடவை நான் சாப்பிட போயிருந்தேன், பிரியாணி வாங்கி கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து. அப்புறம் வந்துட்டு எனக்கு சுத்தமாக பிடிக்கல. அதுலேருந்து நான் வந்துட்டு ஐயோ ரெஸ்டாரண்ட்டுக்கும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, நல்லா இல்லை இங்கே நம்ம ஊர் மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து சமைக்க ஆரம்பிக்கணுமேனு யூடியூப் பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டேன். ஆனால் எனக்கு வந்து பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அழுவேன் நான். பிரியாணி சமைக்கலாம்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சா தக்காளி சாப்பாடு செய்வேன் நான். உங்களுக்கும் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. பிரியாணின்ற பேரை தக்காளி சாப்பாடு செஞ்சு என் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கொடுப்பேன், அவங்க சிரிப்பாங்க. எனக்குலாம் ரொம்ப கஷ்டமா இருக்கும், ஏன்டா இது ஏதோ ஏதோ வில்வித்தையை கற்றுக்கிற மாதிரி ரொம்ப கஷ்டமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நானே கற்றுக்கிட்டு, ஓகே இந்த மசாலானா இந்த டேஸ்ட்டு, இது போட்டால் இந்த டேஸ்ட் வரும் அப்படி சொல்லி கற்றுக்கிட்டது தான் ஒவ்வொன்றும்.
So you know how to cook?
Before coming here?
Ah ah very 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 less.
Only Maggi.
I cook Maggi, maybe like potato curry, like that.
Mm-hmm.
Like very very less. I don't know how to cook at all.
So why? You knew that you are going to come here. You should have cooked.
I was thinking like I can manage.
Ah.
இவங்க கேட்குறாங்க, நீங்கள் வர்றேன்னு தெரியும் தானே, அப்போ உனக்கு சமைக்க கற்றுக்காம வந்திருக்க அப்படின்னு கேட்குறாங்க. நம்ம இந்த சின்ன பிள்ளையில விளையாடும் போது ஃப்ரெண்ட்ஸோடலாம் அங்கே கூட்டாஞ்சோறு வச்சு சாப்பிடுவோம். கண்ட பொ பொடியெல்லாம் போட்டு என்னத்தையோ கொட்டி என்னத்தையோ மிக்ஸ் பண்ணி நல்லா தான் இருக்கும். அதனால நான் வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு தான் வந்தது. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் எப்பா அதவே எப்படி எவ்வளோ நாள் சாப்பிட்றது, அதுதான் ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஸோ இப்போ இது வந்து நல்லா வதங்கிருச்சு. நான் வந்து இதை அரைச்சி எடுத்துருவேன், நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் திரும்ப வந்து புது ஸ்டார்ட் புதுசாக வந்து ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவேன். நான் வந்துட்டு ஸ்பைசஸ் எல்லாமே இந்த மாதிரி சின்ன சின்ன பாட்டிலில் போட்டு நேம் எழுதி வச்சுருவேன். ஸோ இவங்க வந்து ஏதாவது சமைக்கிறாங்க அப்படின்னா இவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு. நான் வந்து தக்காளி அரைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த ஊரில் வந்து தக்காளி பேஸ்ட் விற்பாங்க அரைச்சி, அந்த இது வந்துட்டு நான் கொஞ்சம் ஆட் பண்ணுவேன். இது வதக்காமல் ஆட் பண்ணுவேன். ஸோ அந்த புளிப்பு கிடைக்கும் அப்படின்றதுக்காக. நம்ம ஊரில் கருவேப்பிலைக்கு வந்துட்டு நான் வந்து இம்பார்ட்டன்ஸே கொடுக்க மாட்டேன். ஆனால் இங்கே கருவேப்பிலைன்னா ஐயோ ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குமா அப்படின்னு சொல்லி தேடி தேடி அலையிறேன். குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. கொஞ்சம் அந்த மசாலாலாம் கொஞ்சம் பச்சையாக தான் நான் வந்து புளியில் கரைச்சி போ ஊற்றுவேன். ஃபுல் ரெசிபி வேணும்னா நான் வந்து ஷார்ட்ஸில் போடுறேன், அப்போ உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா வள வளன்னு நான் வந்து இந்த வீடியோவை இழுக்க விரும்பலை.
Hmm?
I'm saying that full video will be like in the shorts.
Ah, okay. Yes. So my part is only to cook rice. So
Easy one. Also to clean.
what are you talking? Ah, to clean and also to, to cook the easy one.
நம்ம என்ன செய்கிறோம் இப்போ? நம்ம என்ன சமைக்கிறோம்? Like um, what what we are cooking now?
We are cooking uh sorry, sorry, so
சோறு. சோறு is what?
<laughs> sorry, Um, uh, fish korombe.
Ah ம்
Um, and oh, and also, oh, I'm gonna show this one.
fish பொரியல். இந்த பாருங்க எவ்வளோ கருவேப்பிலை இருக்குன்னு, கொஞ்சம் தானே இருக்கு. ஆனால் இந்த கருவேப்பிலை இந்த ஊரில் இந்த பேக்கெட் பண்ணி விற்கிறாங்க. நம்ம ஊர் காசுக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட முந்நூறுரூவா கிட்ட வரும் இந்த ஒரு கொஞ்சோண்டு கருவேப்பிலை. ஏன்னா அவங்க இம்போர்ட் பண்ணி இங்கே விற்கிறதுனால. ஆனால் நம்ம ஊரில் எப்படி நம்ம வந்து அக்கா ரெண்டு ரூபா தானேக்கா, ரெண்டு சும்மா கொஞ்சம் கருவேப்பிலை தாங்க ரெண்டு ரூபாய்க்கு அப்படின்னு வாங்குவோமா? இல்லை நம்ம போயிட்டு கடையில் கொஞ்சம் கிள்ளி போடுங்கக்கா கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் அப்படி சொல்லுவோமா? ஆனால் இங்கே அப்படி கிடையாது. இத்தனூண்டு கருவேப்பிலையும் முந்நூறுரூவா கொடுத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக வேணும்னா ரொம்ப காஸ்ட்லி, ரொம்ப ஜாஸ்தி. காய வச்சு விற்பாங்க. கருவேப்பிலையவே வந்து காய வச்சு பேக்கெட் பண்ணி நூறு கிராம் இரநூறு கிராம்னு அது வந்து விலை கம்மியாக இருக்கும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. ஆனால் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறது தானே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு என் சாப்பாடை சாப்பிட்டப்போ அப்படியே சாப்பாட்டில் வந்து மெய் மயங்கி போயிட்டாங்க. சரி, மெய் மறந்து போயிட்டாங்க. ஆனால் சாப்பிட்ட உடனே மயங்கி விழுந்துட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுன்னு சொல்லி.
Are you talking about me?
I'm saying like first time you when you eat my cooking, you you faint. You, I'm saying like you fainted, like oh this is so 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 tasty like that.
Yeah, yeah, it was. It was amazing, but very spicy.
Yeah, ஆனா இப்போ கொஞ்சம் நல்லா ஸ்பைசி சாப்பிடுவாங்க. இவங்க இவங்க சாப்பாடு சாப்பிட்டு இவங்க சாப்பாடு சாப்பிட்டு
Uh-huh. இவங்க சாப்பாடு சாப்பிட்டு
மெய் மறந்து போயிட்டேன்.
மெய் மயந்து செத்தே.
செத்துட்டேன் செத்துட்டேன். What is that? What are you talking? மெய் மறந்து போயிட்டேன்.
மெய் மயந்து செத்தே. Ah, போயிட்டே.
போயிட்டேன்.
Mm.
ஆ, மெய் மறந்து போயிட்டேன்.
மெய் மயந்து போயிட்டே.
Ah, means after eating her food, I like you know it was like like that.
Ah, my mind. Oh, it's like my mind.
Mind mind blowing like that.
<laughs> My mind poite.
மெய் மறந்து போயிட்டேன்.
மெய் மயந்தி போயிட்டே.
மறந்து ஆ, மெய் மறந்து போயிட்டேன்.
மறந்தே. மற My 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 மறன் my மயந்தே.
நான் தமிழ் மறந்து போயிருவேன். I'm gonna forget Tamil, I think.
No, you are teaching me.
இது என்னதம்மா?
Hmm?
என்ன சமைக்க போறோம் இது?
Uh,
மீன் பொரியல் செய்ய போகிறோம்.
me?
Mean.
Mean?
Fish is mean.
Ah, fish is mean.
Mean.
Mean?
Simple, right?
Yes. It is it is mean.
மீன் பொரிக்க போகிறோம்.
Mean.
பொரிக்க means fry.
Porco porom.
பொரிக்க means fry, like you know பொ
Porike polom. Mean porike polom. Easy.
ம்
Mean poriko polom.
மீன் பொரியலுக்கு நீங்கள் வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா போடுவீங்களா? நான் வெறும் சில்லி பவுடர், கொஞ்சம் தூக்கலா, அப்புறம் டர்மரிக். சொல்லும் போது எனக்கு எச்சி வருது. டர்மரிக், அதுக்கப்புறம் வந்துட்டு சால்ட் கொஞ்சம் தூக்கலாம். I'm saying I will put like
How do you call it uh, salt? Because sorry <laughs> supposed to be like salt.
சோறு. It's not sorry.
Mm. Sorry.
சோறு.
Sorry. Then it is salt.
Salt, உப்பு.
Upe.
Can I have a lemon? இதுவும் என்ன மீன்னு தெரியாது எங்களுக்கு. ஆனால் சமைச்சா இது வந்து ஒரு மாதிரி நெய் மீன் நம்ம செஞ்சால் ஒரு மாதிரி இருக்கும்ல, நெய் நெய்யா அந்த மாதிரி இருக்கும். ம்
Narombe Adista Sari. <laughs> But if you ask me, I have to have my notes. I have to put in my notes.
அடுத்த வருஷம், இப்போ கொஞ்சம் வந்து பனி பெய்யுது. அடுத்த வருஷம் சம்மர் வரும்போது நான் வந்துட்டு வீட்டிலே கருவேப்பிலை மரத்தை வச்சிடலாமான்னு யோசிக்கிறேன். ஏன்னா அது வந்து ரொம்ப தேவைப்படுது, ரொம்ப விலை ஜாஸ்தி இங்கே.
Mm.
முறுக்கு
Okay.
முறுக்கு.
Okay. Very dry. Oh, that's very good. Mm. Drooling. Mm-hmm. I'm now drooling, baby.
This is called tawa fry.
Hmm?
Can you stop this?
Drooling now. Can't wait.
You know what the drooling in a Tamil? Echi ஊறுது.
Hmm?
எச்சி ஊறுது.
Eki wood. Eki wood. Not Mm-hmm.
எனக்கு வாங்கினேன்.
நல்லா இருக்கு.
ம், இருக்கும்.
Mm?
I bought this for me, அம்மா.
Why for you or for us? For the family?
Because you don't eat.
Yeah, this is good.